விட்டது. கொரோனாவினுடைய காலகட்டத்திற்கு பிறகு, என்னுடைய பெற்றோருடைய மறைவுக்கு பிறகு அல்லாஹ் அத்தகைய நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றான். ஆனால் இந்த ஃபேஸ்புக் வாசகர்கள்ல இந்த கவிதைக்குன்னு ஒரு வாசகர் வட்டம் இருந்திருக்கு, அது இப்பதான் தெரிய வந்துச்சு. குறிப்பாக பெண்கள் அதை வாசிக்கின்றார்கள். இங்கே ஆண்கள் நிறைய பேர்த்துக்கு நம்ம கவிதை புரியல, பெண்களுக்கு அது புரிஞ்சிருக்கு. இவன் சொல்ற விஷயம் வேறையா இருக்கு. அது எழுதப்பட்ட பின்னணியும் கூட எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவர் அவங்க வீட்டுக்காரம்மா பத்தி தான் எழுதியிருக்காருன்னு பல பேர் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா முதல்ல திறந்த உடனேயே இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் என்னோடு எல்லா கஷ்டத்திலும் பங்கேற்று இருக்கக்கூடிய என்னுடைய மனைவிக்கு சமர்ப்பணம்னு போனோம், நல்லா மனசுல போட்டா போட்டாச்சு. நான் உஸ்தாத்மார்களுக்கு சமர்ப்பிச்ச புக்கு எல்லாம் நிறைய வித்து போச்சு. ஏன் அதுக்கு பின்னாடி இப்ப யாருக்கு அடுத்து சமர்ப்பிப்பது? தந்தையார் தாயார் எல்லாத்துக்கும் சமர்ப்பிப்பாச்சு. அடுத்து மனைவி, அவங்க தான் அந்த நிலையில இருக்கிறாங்க. நிஷா மன்சூர் இன்னைக்கு வர வேண்டிய சிறப்பு பேச்சாளர் வரல. அவங்க ஒரு முப்பது நிமிடங்கள் பேச பேசி எனக்கு ஃபேஸ்புக்கில் இதுல வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த கருத்துக்களை போட்டு காமிங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நேர அவகாசம் இல்லை. அவர் முப்பது நிமிஷம் பேசுனது இதுல ரெக்கார்டா இருக்கு. அவ்வளவு அழகான அழகான ஒரு ஆய்வை அதுல செஞ்சிருக்கிறார். இந்த கவிதைகளினுடைய பின்னணி என்ன, இஸ்லாமிய இலக்கிய வரலாற்றிலே முஸ்லிம்கள் ஆற்றி இருக்கக்கூடிய பின்னணி என்ன, முதலாவது நாவல் யார் எழுதுனா, அது எல்லாத்தையுமே அதுல சொல்லியிருக்காரு. முத்தாய்ப்பாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கவிதை வாசிக்கிறவங்க பல பேரு இனிமேல் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. இதுவரைக்கும் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டு இருந்தவங்க அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை மாதா பிதா குரு தெய்வம். ஏன்னா தாயிடத்திலிருந்து தான் நம்ம தொடங்குறோம், அடுத்து தந்தையை பார்க்கிறோம், அதற்கடுத்து நம்முடைய ஷேக் குருநாதர் இருக்கிறாங்க, அப்புறம் தான் இறைவனை பற்றி தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமா இப்படித்தான் ரூபியத்தினுடைய நம்மை பெற்று வளர்ப்பவர்களுடைய அந்த வாசல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கடைசியில எல்லாரும் போனதுக்கு பின்னாடி பார்த்தா ரப்பு நம்ம மட்டும்தான் இருப்போம். இதுல இன்னொரு வார்த்தையை முஸ்தபா காசிமி சேர்க்கிற நிர்பந்தத்தை இந்த கவிதை நூல்ல ஏற்படுத்தியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, மாதா பிதா மனைவி குரு தெய்வம், அஞ்சாவதா ஒரு ஆளை இங்க பிக்ஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஆனால் உண்மையில இந்த கவிதை நூல்ல எழுதப்பட்டிருக்கின்ற எண்ணற்ற விஷயங்கள் யாரை முன்னிலைப்படுத்தி எழுதப்பட்டிருக்கிறது, யார் என்பதாக யோசித்து பார்த்தால் என்னுடைய ஷேகனா கிப்லா அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பார்வை, தீது வாலம் சே தீது லேலோ பிர் தேக்கோ, பார்ப்பவர்களிடத்திலிருந்து பார்வையை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள், உங்களுக்குள்ளேயும் ரப்பு தான் இருக்கின்றான், உங்களை சுற்றி இருக்கின்ற அனைவரிடத்திலும் ரப்பு தான் இருக்கின்றான். ரப்பை நீக்கிவிட்டு பார்த்தால் அங்கு கணவன் மனைவி என்ற அந்த தாம்பத்திய உறவுகளுக்குள்ளே சண்டை சச்சரவு தான் மிஞ்சும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில அடிதடிதான் இருக்கும். ஏன் ரப்பு என்ற அந்த ஒரு உறவை நீக்கிவிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளேயே பார்த்தால் உங்களையே உங்களுக்கு பிடிக்காம போயிடும்.
இந்த நூலுக்கு உண்மையிலேயே அதுக்கு எந்த விதமான திட்டமும் இல்லை. அன்பு சகோதரி மித்ரா பப்ளிகேஷன்ஸ் ஆமினா முகமது அவங்க தான் தொகுத்தாங்க. அவங்களுடைய சகோதரிகள் வட்டம் ஒரு பெரிய வட்டமே சென்னையில் இருக்கு. அவங்க எல்லாருமே இந்த கவிதைகளை வாசிச்சுட்டு யார் யாருக்கோ கவிதை நூல் போடுறாங்க, இவருக்கு ஒரு கவிதை புக்கு போடுறதுக்கு வழி இல்லையா, நம்மளாவது போடுவோம்னு நினைச்சு இந்த தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒத்த பைசா நமக்கு செலவு இல்லை. புக்கு எனக்கு வந்து சேர்ந்த அன்னைக்கே அதுக்குள்ள எதையும் சேர்த்து அனுப்பிட்டாங்க. எழுத்தாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ராயல்டி அதையும் அன்னைக்கு சாயந்தரமே புக்கு மதியம் தான் வந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரமே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா காசு. நான் வாழ்க்கையிலேயே எழுத்துக்குன்னு வாங்கின முத ஊதியமே அதுதான். முதலும் அதுதான், இப்பொழுது வரையிலும் அதுதான். எவ்வளவோ பத்திரிகை எழுதியாச்சு, எவ்வளவோ பேஸ்புக்கில் எழுதியாச்சு, காசுன்னு வந்தது எது மட்டும்தான், அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா. நூத்தம்பது புக்கு உங்க புக்கு வித்துருச்சு, நாங்களே போட்டோம், நாங்களே வித்தோம், அதுக்குள்ள காசை உங்களுக்கு அனுப்புறோம்னு அனுப்பியிருக்கிறாங்க. இதை விட ஒரு எழுத்தாளனுக்கு என்ன மகிழ்ச்சி வேண்டும்? இது எழுத்து என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. ஆய்வாளர்களுக்கான எழுத்துன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம முன்னாடி நபிகள் நாயகம் வரலாறு மொழிபெயர்த்திருக்கிறோம். அதே போல சிந்தனை சரம் பத்திரிகையில என்னுடைய உஸ்தாத் ஹசரத் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தான் நான் எழுத்த முதல் முதல்ல குரானின் குரல்ல வந்த கட்டுரையில வந்த அந்த எழுத்தை கொண்டு போய் பீரும் அவங்கள்ட்ட தான் பாபா திருத்த சொன்னாங்க. போய் அவங்கள்ட்ட போய் என்னன்னு திருத்திட்டு வா. முதல்ல ஒரு கட்டுரையை போட வச்சாச்சு, அதை ஒழுங்கா புரியணுமா இல்லையா? கட்டுரையில இருக்கிற வார்த்தையை எனக்கே புரியாது. அப்ப ஒவ்வொரு வார்த்தையாக திருத்தி கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா நம்ம சிந்தனை சரம் ஹசரத் கிப்லா அவங்க தான். அவங்க இந்த விழாவுக்கு வந்திருப்பது மிக அகமகிழ்ச்சியான ஒரு விஷயம். இன்று என்னுடைய இந்த உயர்வான ஒரு நிலையை பார்த்து உள்ளதிலேயே மிக மிக மகிழக்கூடியவரும் அவர்கள் தான். என்னுடைய தந்தையார் இருந்திருந்தா இன்னைக்கு மகிழ்ச்சி அடைந்திருப்பார். அவர்களுடைய தொடர்ச்சியாக சவுர் ஹசரத் இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அன்பு இளவல் என்பதாக அவர்கள் மூலமாக போற்றப்பட்ட பீர்முல் பாரதி ஹசரத் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே நான் சந்தோஷப்படுகிறேன். அவர்களுடைய தொடர்ச்சியாக இவர்களெல்லாம் எங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த புக்கு மூலமாக ஏதாவது ஒரு நன்மை இருந்துச்சுன்னா இவங்களுக்கு அதனுடைய நன்மையை வழங்கி அவருடைய ஆயுளை நீட்டித்துக் கொடுப்பாயாக, அவருடைய செஹத் சலாமத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக என்பதாக நான் இங்கே வேண்டுகின்றேன். அன்பான சகோதரர்களே, இங்கே பெண்களையும் நான் வழிய சொல்லி வரவழைச்சிருக்கேன். என்னுடைய மனைவி இங்கே வந்திருக்கிறாங்க. என்னுடைய குடும்பத்தினர் யாருமே இதுவரைக்கும் எந்த விழாக்குமே போனது கிடையாது, புத்தக கண்காட்சி கூட கூட்டு போனது கிடையாது. ஆனா என்னுடைய ஷேக்கிடத்திலிருந்து நான் பெற்ற ஒரு பார்வை, ரப்பை நாம் அரிசிலே வைத்துக் கொண்டே இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அரிசுக்குள்ளே இருக்கக்கூடிய அதே ரப்பு பரிசிலும் நமக்குள்ளும் இருக்கின்றான், நம் ஒவ்வொருவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றான். அதை நாம் மறந்திருப்பதன் காரணத்தினால்தான் நாம் ஒவ்வொருவர் மீதும் வெறுப்பையே உமிழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நானும் அப்படித்தான் இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் என்னுடைய மனைவியை சத்தம் போட்டிருக்கிறேன், அடிச்சிருக்கிறேன், எல்லாமே நடந்திருக்கு. வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இருந்திருக்கின்றது. ஆனால் அவர்களுக்குள்ளேயும் ரப்பு தான் இருக்கின்றான் என்ற ஒரு பார்வை ஒரு ஷேக்கிடத்திலிருந்து கிடைத்ததற்கு பின்னால் அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு உறவாக அது மாறிவிடுகின்றது. ஆணிடத்திலே இருக்கக்கூடிய பணம் ஒரு நாள் கரைஞ்சு போயிடும், பெண்ணிடத்திலே இருக்கக்கூடிய அழகும் ஒரு நாள் கரைந்து போய்விடும். அதற்கு பிறகு மிஞ்சி இருக்க போவது ஆன்மா ஒன்றுதான். அந்த ரூஹை நாம் மேம்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்றதாக மாறி போய்விடும். நம்ம யாருக்காக வாழ்றோம்? அந்த இறைவனுக்காக, ரப்புக்காக என்னுடைய பெற்றோரின் மீது நான் நேசத்தை செலுத்துகிறேன். மன் அஹப்ப லில்லா வ அப்கத லில்லா ஃபகத் இஸ்தக்மல் ஈமான் அவ் கமா கால் அலைஹிஸ்ஸலாம். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டியே நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அல்ல, அதே போன்று கோபப்படுபவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டியே கோபப்பட வேண்டும். என்னுடைய மனதின் இச்சைகள் அதற்கு முன்னுரிமை வழங்கிவிடக் கூடாது. நான் சொல்றதை செய்யல அப்படின்னா கணவன் மனைவிக்கு மத்தியில என்ன அடிமை உறவா? நம்ம இன்னைக்கு பாக்குறோம், பாபாவினுடைய தொடர்ச்சியாருடைய தந்தையாருடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு எண்ணற்ற மக்களை நாம் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த காலம் வேற. மெம்பர்ல எவ்வளவு வேணாலும் பேசலாம், எவ்வளவு வேணாலும் நம்ம பயான் செய்யலாம். நிதர்சனமான வாழ்க்கை என்பது வேறு. இளைஞர்கள் நிறைய பேர் குடி நோயாளிகளாக இருக்கிறாங்க. பெண்கள் நிறைய பேர் செல்போன் அடிமைகளாக இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவிகளுக்கு மத்தியில சந்தோஷமாக இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற பல பேருக்கு மத்தியில பல பிரச்சனை இருக்கு. நேற்று முந்தா நாள் கூட ஒரு குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்தேன். அவருக்கு கணவருக்கு எழுபத்தஞ்சு வயசு, மனைவிக்கு கிட்டத்தட்ட எழுபது வயசு. அவர் சொல்றாரு, என் மனைவி இருபது வருஷமா என் கூட முகத்தை கொடுத்து பேசவே இல்லை. என்னுடைய மனைவி இருபது வருடமாக என்னிடத்திலே முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை தான், நீ உனக்கு வேற யார்கிட்டயோ தொடர்பு இருக்கிறதா நான் சந்தேகிக்கிறேன்னு அவர் ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிவிட்டார். அந்த மனைவி அதை மனதிலே வைத்துக் கொண்டு, சாதாரணமான ஒரு குடும்பம் அல்ல, தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் உயர் படிப்பு படிக்க வைத்து பெரும் பெரும் மருத்துவர்களாக உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு உயர்நிலையில இருக்கக்கூடிய குடும்பத்தில் கூட சைத்தான் ஊடாடி விடுவான். ஏதோ பேய் பிசாசு ஓட்டுற வேலை இல்லை இது. மனங்களுக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கக்கூடிய வேலை இந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பரிசாக வழங்கி இருக்கின்றார். குர்ஆனை நம்ம இன்னைக்கு சாதாரணமாக நினைக்கிறோம். காலையில கூட நாஃபி உலமா பேரவையினுடைய அந்த கூட்டத்துல நாஃபிகள் பேசக்கூடிய வாய்ப்பை கேட்க முடிஞ்சு. மாணவர்களுக்கு மத்தியில ஒவ்வொரு துறையிலையும் எப்படி எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்றதை பத்தி அவங்க பேசும் பொழுது மிக முக்கியமாக அந்த இடத்துல பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் மனங்களுக்கு மத்தியில அன்பை உண்டாக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் அன்பானவன், அல்லாஹ் நேசமிக்கவன். அந்த நேசத்தை நாம் பராமரிப்பதிலே எவ்வளவு விதமான பார்வைகள் இருக்கின்றது, எவ்வளவு விதமான அந்த ஒரு நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். குர்ஆன் என்பது ஒரு பிரதி என்றால் அத்தோடு அது அப்படியே முடிஞ்சு போயிடும். ஆனால் அந்த குர்ஆனுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைகளை நாம் உள்வாங்கி பார்க்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ன்றது அன்றே முடிந்து போய்விட்ட ஒன்று அல்ல, நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொன்மம்.
ஏன் அந்த தொன்மத்தின் அந்த தொடர்ச்சியாக நாம் நேசத்தையே மக்களுக்கு மத்தியிலே பரப்பக்கூடியவர்களாக மாறினால் அது எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த நூல் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. பொதுவாக மற்ற விஷயங்கள் அது அப்படியே தேங்கி போயிடும். ஒரு கட்டுரையோ அல்லது ஒரு சிறுகதைக்கோ அந்த காட்சிகள் மட்டும்தான் சொந்தம். கவிதைக்கு அது அப்படியே பிரதி வாசகர்களுக்கு உரித்தானதாக மாறி போயிடும். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய உலகத்தை அதுல காணலாம். அவரவர்கள் நான் கண்ட உலகத்தை அதுல எழுதியிருக்கிறேன். நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுடைய உலகம் அதுல தெரியும். உங்களுக்குன்னு சில கற்பனைகள் உருவாகும். அவங்கவுங்க கவிதையை அவங்கவுங்க எழுதணும். மார்க்கம் அதை சொல்லுகின்றது. சபருல் மல்லக்காத் என்று சொல்லப்பட்ட கவிதையுடைய வரிகளை குர்ஆன் வருவதற்கு முந்தைய இலக்கியமாக நமக்கு இன்றைக்கும் வச்சு மார்சா பாடங்களை வச்சுதான் இருக்கிறோம். அது எல்லோரும் இலக்கிய எழுதிய ஒரு அவரவர்களுடைய வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேடை போட்டு கொடுத்தாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித்துக்கு ஹாலித் பின் வலீதுக்கு கொடுத்த அதே மதிப்பை கொடுத்து கவிஞர் ஹஸ்ஸானுக்கு மேடை போட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்திலிருந்து கவிதை அழிச்சாச்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக நேசத்தினுடைய நாயகராக இருந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பாடுறதே வேணாம்னு சொல்லியாச்சு. மௌலுது ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை நாம் இங்கே உருவாக்க முனையவில்லை. இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில இது போன்ற எழுத்துக்களில் ஈடுபட வேண்டிய ஒரு கட்டாயத்தில இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இலக்கியம் என்பது ஒரு தியானத்தை போல நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான இந்த சுமைகளையும் அங்கே இறக்கி வைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தளமாக இருக்கு. மாணவர்கள் வந்திருக்கிறாங்க, அதை நீங்க கத்துக்குங்க என்பதாக நான் உங்களிடத்தில் வேண்டுகின்றேன். எழுத தெரிந்தவர்கள் தயவு செய்து எழுதுங்கள். என்னுடைய ஆசான் வீரசத்து இருக்கிறாங்க, அவங்க இப்ப கவிதைகள்லாம் பார்த்து தான் நாங்களே எழுத ஆரம்பிச்சோம். இன்னும் அவங்களுக்கு ஒரு தொகுப்பு வரல. எவ்வளவு பெரிய சோதனை பார்த்தீங்களா? இன்னும் அது நோட்டு பிரதிகளாகவே இருக்கு. அவங்க கவிதை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம யாரும் நிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதையெல்லாம் வெளியில கொண்டு வருவதற்கான வாய்ப்பை உண்டாக்கணும் அன்பிற்குரியவர்களே. எனவே இந்த ஒரு சபையில உண்மையிலே சந்தோஷமாக நிறைவாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சபையில நம்முடைய புத்தகம் வெளியிடப்படுவது என்பது இது அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த வாய்ப்பு. அவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தயவு செய்து எல்லோரும் அந்த நூலை